வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா கோழி கறி குழம்பு இன்றைக்கி வைக்க போகிறது அதான் நண்பர்களே. அதுக்கு கோழி வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள், உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, மல்லி இலை, சிக்கன் மசாலா, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், பாருங்கள் கொச்சிக்காத்தூள், மல்லித்தூள், காஞ்ச மிளகா நசுக்கி வச்சுருக்கேன். கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாம் இருக்குது. தக்காளி, இந்த தக்காளி. இப்போ மல்லித்தூளையும் கொச்சிக்காத்தூளையும் நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு அது பாடு குழம்பு வைக்க ரெடி ஆகலாம் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சமைக்க போகலாம். முதல்ல இதை கொஞ்சம் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க நண்பர்களே, கொச்சிக்காத்தூளையும் மல்லித்தூளையும் போட்டு வறுத்து எடுக்க போகிறேன். பாருங்க நண்பர்களே, வறுத்து எடுத்துட்டேன். வறுத்தாச்சு. இப்போ கோழியில் போட்டுடலாம். அதை அதோடு சேர்த்து உப்பையும் போட்டுடலாம். அந்த பாருங்கள் உப்பு அப்படியே இருக்கட்டும். வாங்க சமைக்க போகலாம். பாருங்கள், பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றியாச்சு. ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. வாங்க கடுகு, மிளகு, கடுகு, வெந்தயம், சீரகத்தை போட்டுக்கலாம். போட்டாச்சு. அதோடு சேர்த்து வெள்ளைப்பூடியும் போட்டுக்கலாம். நம்ம வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு லேசாக சிகப்பு கலருக்கு வந்தாக்கி வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
பாருங்கள், சிவப்பு கலராக வந்துருச்சு. இப்போ இந்த காஞ்ச மிளகா ஒன்றை நசுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். பாருங்க வெங்காயம், பாருங்கள் வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டையும் போட்டுக்கலாம். போட்டு அதே கொஞ்சம் கிண்டி விடலாம் அப்படியே. வெங்காயம் கொஞ்சம் அப்படியே வதங்கி வரட்டும் நண்பர்களே. கொஞ்சம் மூடி வைக்கலாம். இப்போ கோழியில் வறுத்த மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்புத்தூள் எல்லாம் போட்டாச்சு. அதோடு சேர்த்து உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். அதுலேயே நல்லா பெசரிக்கலாம் நண்பர்களே. வச்சுட்டு பாருங்கள் நண்பர்களே. இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த பாருங்கள், சிக்கன் மசாலா, மல்லித்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள், மிளகுத்தூள் அதையும் போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிண்டு கிண்டியாச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கலாம் நண்பர்களே. இந்த பாருங்கள், தக்காளி போட்டாச்சு. அதையும் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். இதையும் கொஞ்சம் மூடி வைக்கலாம் நண்பர்களே. ம் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வாங்க கோழியை போட்டுக்கலாம். இந்த பாருங்க கோழி வாங்க போடலாம். போட்டு அதையும் கொஞ்சம் கிண்டி விடலாம்.
நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ அது மேலே மல்லி இலையை போட்டுக்கலாம். பாருங்கள், மல்லி இலை. மல்லி இலையும் போட்டாச்சு. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம் நண்பர்களே. மல்லி இலையும் போட்டு லேசாக கிண்டி விடலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் நண்பர்களே. ஏன்னா கோழி கறி வேகணும், கிழங்கு வேகணும். இப்போ கோழி வேகிறதுக்கு அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே. கோழி குழம்பும் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு நண்பர்களே. பாருங்க பாருங்க, கோழி குழம்பு வாசம் தூக்குது. இன்னும் ரெண்டு நிமிஷம் வேகட்டும் நண்பர்களே. வேக பத்தல. கோழி குழம்பு ரெடி நண்பர்களே. பாருங்க, கோழி குழம்பு ரெடி ஆயிருச்சு. வாங்க சாப்பிடலாம். கோழி குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ இறக்கிடலாம் வாங்க.
கோழி குழம்பு ரெடி நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. வீடியோ ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள்.